அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தில் 12 ராசிகளை பல்வேறு விதங்களாக பிரிக்கப்பட்டாலும் இன்று நாம் பார்க்கக்கூடிய ராசிகளில் ரிஷபராசி, கன்னிராசி, மகர ராசி அல்லது ரிஷப லக்னம், கன்னி லக்னம் அல்லது மகர லக்னம். இந்த லக்ன ராசிகளில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற இதுநாள் வரைக்கும் பல்வேறு போராட்டங்கள், கடன் சுமைகள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், எதிரிகளால் தொல்லை, இனி கடன் நிவர்த்தியாக, வாடிக்கையாளர் அதிகமாக, முன்வினை கர்மா தீர, படிப்படியான முன்னேற்றம், வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி. அப்போ ரிஷபம், கன்னி, மகர ராசி லக்கணங்களில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பிரதோஷ தினங்களில் உங்கள் ஊரில் உள்ள பழைய சிவன் கோவிலில் அடி பிரதர்ஷனம் செய்வதால், அப்படி நீங்கள் இருக்கிற இடத்துல சிவன் கோயில் இல்லை அப்படின்னாக்கா பெருமாள் கோவிலில் பௌர்ணமி நாளும் சிவன் கோவிலில் பிரதோஷ தினத்தன்றும் அடி பிரதர்சனம் அல்லது பெருமாள் கோவிலில் அங்க பிரதர்ஷனம் செய்வதாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி என்பது மிக மிக அதிகமாகவே இருக்கும். இந்த மூன்று ராசிகளில் பிறந்தவர்கள் தன்னுடைய சகோதரர்களுக்காகவோ குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ அல்லது மனைவி வழி உறவினர்களுக்காகவோ பல்வேறு உதவிகளை செய்து சிரமப்பட்டவர்கள் அடிப்பிரதர்சனம் செய்வதும் அங்க பிரதர்சனம் செய்வதும் சிவாலயங்களில் பிரதோஷ நாளில், பெருமாள் கோவிலில் பௌர்ணமி நாளில் அல்லது நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் இந்த நாளை நீங்கள் செய்கிறது சிறப்பான பலனை தரும்.
யோகமான காலமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அப்போ இந்த 3 ராசி லக்னங்களில் பிறந்தவர்கள் யார் ஒருவர் தொடர்ந்து 12 மாதங்களும் தொடர்ந்து செய்து வருகிறார்களோ, வாழ்க்கையில், பொருளாதாரத்தில், எதிரிகள் தொல்லையில், குடும்பத்தில் இருக்கும் பிரிவுகளில் இதிலிருந்து நீங்கள் வெற்றி பெற்று புதிய வாழ்க்கை அமைய உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.